Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து TET exam paper 1 paper 2க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பேப்பர் 1க்கான ஸ்டடி பிளான் வந்து தனியாக வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பேப்பர் 2க்கான ஸ்டடி பிளானுமே வந்து தனியாக வந்து கொடுத்தாச்சு. பேப்பர் 2ல் மேக்ஸ் மேஜருக்கும் தனியாக கொடுத்துருக்கோம், சோசியல் மேஜருக்குமே வந்து தனியாக வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஆனாலும் இன்னி வந்து நிறைய பேர் வந்து டவுட் வந்து கேட்குறீங்க. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் வந்து டெஸ்ட் பேட்ச் பற்றி கேட்குறீங்க அப்படின்னா, ஸோ டெஸ்ட் பேட்சுக்கு ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்குங்க, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. டவுட்ஸ் வந்து இருக்கிறவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? ஸோ டெட்டு பேப்பர் 1 எழுதுகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம வந்து சென்ட் பண்ணுவோம் அப்படின்றத கிளியராக சொல்லிடுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோவே ஃபுல்லாகவே பார்க்க மாட்டீங்க. ஸோ டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் ஃபோன்லேயே தான் எல்லாம் கேட்குறீங்க. வீடியோ வந்து பாருங்கள். ஸோ டவுட்ஸ் வந்து வராது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பேப்பர் 1க்கான மொத்த சப்ஜெக்ட்ஸ் எத்தனைன்னா 5 சப்ஜெக்ட் வந்து இருக்குது. Tamil, English, maths, EVS, psychology 5 இருக்குது. ஓகேங்களா? இதில் நீங்கள் என்னென்ன படிக்கணும்னா தமிழில் வந்து 6த்துலேருந்து 10th standard வரையும் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து படிக்கணும், புக் பேக் கொஷின்ஸ் வந்து படிக்கணும், பாக்ஸ் கொஷின்ஸ் வந்து படிக்கணும், ஒன் வேர்ட்ஸ் வந்து படிக்கணும். இதுதான் நீங்கள் படிக்க வேண்டியது. இது எல்லாமே நாங்களே வந்து கொடுத்துருவோம். இப்போ ஒரு இயல் எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட் லைன்லேருந்து லாஸ்ட் லைன் வரையும் என்னென்ன கொஷின்ஸ் வந்து நம்மளால் எடுக்க முடியுமோ எல்லாமே லைன் பை லைன் கொஷின்ஸாக எடுத்து பிடிஎஃபாக நம்ம உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் புக்குவே கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. புக்கு கிடையாது. புக்கில் இருந்து கொஷின்ஸை நாங்கள் எடுத்து டைப் பண்ணி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அந்த பிடிஎஃபுக்கான வீடியோவும் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ வீடியோ எதுக்காகனா நான் சொல்கிறேன், வீடியோ வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் வீடியோ கொடுக்குறோம். இதையும் கேட்குறீங்க, வீடியோ மட்டும் கொடுப்பீங்களான்னு. வீடியோ கிடையாது, பிடிஎஃப்பும் உங்களுக்கு கொடுத்துருவோம். வீடியோ வந்து ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு. இது வந்து தமிழ் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு. ஸோ இங்கிலீஷ் வந்து 6த்துலேருந்து 10th standard வரையும் சேம் அதேனா யூனிட் வைஸாக ப்ரோஸ் இருக்குது, பொயம் இருக்குது, சப்ளிமெண்ட்ரி இருக்குது, கிராமர் போர்ஷன்ஸ் இருக்குது, புக் பேக் கொஷின்ஸ் இருக்குது, டூ you know இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாமே சேர்த்து வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அதுக்கான வீடியோவும் வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ கிராமர் வந்து ஃபஸ்ட்டு புக்குக்கு பின்னாடி இருக்க கிராமருக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கிராமர் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா கிராமரும் நம்ம வந்து கொடுப்போம். ஃபஸ்ட்டு புக்குக்கு பின்னாடி இருக்கிறத முடிக்க பாருங்கள். ஓகேங்களா? எல்லாமே இங்கிலீஷ் வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். தேர்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸு. ஸோ மேக்ஸும் பார்த்தீங்கன்னா 6த்துலேருந்து 10th வரையும் இருக்க எல்லா டாப்பிக்குமே வந்து உங்களுக்கு சம்மு கொஸ்டின் இருக்குன்னா கொஸ்டின்கான விளக்கம் அது மாதிரி கொடுத்து பிடிஎஃப் வந்து கொடுத்துரும். ஸோ அந்த விளக்கம் எப்படி வந்து ஆன்சர் வந்துச்சுன்றதுக்கான வீடியோவும் வந்து கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நிறையா வந்து தியரி மாதிரி மேக்ஸ் புக்கில் வந்து இருக்குது. அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. அதுவும் வந்து உங்களுக்கு தனியாக வந்து கொடுத்துரும் புக் பேக்கில். அடுத்து தேர்டு பார்த்தீங்கன்னா சைக்காலஜி. சைக்காலஜியை பொறுத்தளவுக்கு மொத்தம் வந்து 11 யூனிட் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து 5 வயசுலேருந்து 11 வயசு வரையும் ஒரு குழந்தையோட மனநிலை என்ன, அவங்க எப்படி வந்து கிளாஸ் கவனிப்பாங்க, இந்த மாதிரி தான் வந்து கொஷின்ஸ் வந்து இருக்கும் பேப்பர் 1 எழுதுகிறவங்களுக்கு. ஸோ அதனால் இந்த பேட்டர்னில் 1200 கொஷின்ஸ் வந்து நம்ம மொத்தமாக சைக்காலஜிக்கு வந்து எடுத்திருக்கோம். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு படிக்கவும் கொடுப்போம். இந்த 1200 கொஷின்ஸ் வந்து டெஸ்ட்டும் வைப்போம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ப்ளஸ் ஏன் போட்டிருக்கேன்னா 1200 கொஷின்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். ஓவரால் 1200 நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இவிஎஸ். இவிஎஸில் சயின்ஸ் தனியாக படிக்க போகிறீங்க, சோசியல் தனியாக படிக்க போகிறீங்க. இது சயின்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சோசியல் 6த்துலேருந்து 10th standard வரையும் லைன் பை லைன் கொஷின்ஸ் கொடுத்துருவோம், புக் பேக் கொஷின் கொடுத்துருவோம், முக்கியமான பாக்ஸ் கொஷின். அதே மாதிரி சயின்ஸ்லேயே 6த்துலேருந்து 10th standard வரையும் எல்லா லெசன்ஸ்க்குரிய line by line question, book back question, box question எல்லாமே கொடுத்துருவோம். வீடியோ வந்து சயின்ஸுக்கும் இருக்குது, சோசியலுக்கும் இருக்குது, மேக்ஸுக்கு இருக்குது, தமிழுக்கு இருக்குது, சைக்காலஜிக்கு இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து பிடிஎஃப்பும் இருக்குது, வீடியோவும் இருக்குது. ஓகேங்களா? இது இல்லாமல் நீங்கள் பேப்பர் 1 எழுதுகிறவங்க வந்து கம்பல்சரி 1 to 5th ஸ்டாண்டர்டுக்குரிய போர்ஷன்ஸும் வந்து படிச்சிருக்கணும். அதனால் நாங்கள் 1 to 5th ஸ்டாண்டர்டுக்குரிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து வித் ஆன்சரோட தனியாக வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அதுவும் வந்து மிஸ் ஆகாது, படிச்சுக்கலாம். இப்போ பேப்பர் 1 வந்து எந்த டவுட்டுமே இல்லை, எல்லாமே பிடிஎஃபாக வாட்ஸ்அப்பில் தான் வந்து சென்ட் பண்ணுவோம். டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எவ்ரி சண்டே வந்து டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எவ்ரி சண்டே வந்து டெஸ்ட் இருக்குது. டெஸ்ட்டுமே வந்து பிடிஎஃப் தான். ஓகேங்களா? பிடிஎஃப் உங்கள் கையில் கொடுத்துருவோம், நீங்கள் வந்து வச்சுக்கலாம். வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணிடுவோம், நீங்கள் வந்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். டெஸ்ட்டு வந்து 180 கொஸ்டின். எத்தனை டெஸ்ட்டு வந்து நம்ம வைக்கிறோமோ எல்லா டெஸ்ட்டுமே 150 மார்க்குக்கு தான் வந்து வைக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பேப்பர் 1 எழுதுறவங்களுக்கான டவுட்டு. நீங்கள் இது வரையும் எங்ககிட்ட கேட்ட டவுட்டு கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்குரிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பேப்பர் 1ல் சேர்றதா இருந்தாலும் பேப்பர் 2ல் சேர்றதா இருந்தாலும் உங்களுக்கான அமௌண்ட் வந்து 1500 ரூபா. அமௌண்ட் எப்படி பே பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து வீடியோ லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன், பாருங்கள். ஓகேங்களா? ஸோ பேப்பர் 1க்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 15 டெஸ்ட் வந்து எழுத போகிறீங்க. டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து 2250 டெஸ்ட்டு கொஸ்டின். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைக்காலஜி மட்டும் தனியாக 11 டெஸ்ட் வந்து இருக்கும். ஓவராலாக கொஷின்ஸ் கலெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 20,000 ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? இது பேப்பர் 1. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டைம் டேபிள், பேப்பர் 1 எழுதுகிறவங்க படிக்கிறவங்களுக்கான டைம் டேபிள் இதுதான். ஒவ்வொரு வாரமே 5 5 சப்ஜெக்ட் வந்து படிக்க போகிறீங்க. என்னென்னைக்கு என்னென்ன படிக்கணுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து கிளியர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து டெஸ்ட்டு எப்போனா, டெஸ்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, ஃபஸ்ட்டு டெஸ்ட் எப்போ? செப்டம்பர் 1ஆம் தேதியான கிடையாது, செப்டம்பர் 7ஆம் தேதி ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை. நம்ம 1ஆம் தேதி பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். 7ஆம் தேதி வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை வருது, அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வீக் டெஸ்ட். ஓகேங்களா?
ஸோ வீக் டெஸ்ட் வரும்போது நான் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறேன், அதுபடி ஃபாலோ பண்ணி எழுதிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து OMR ஷீட்டில் தான் வந்து எழுதணும். ஸோ OMR ஷீட்டுக்குரிய PDF நாங்கள் கொடுத்துருவோம், நீங்கள் எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போ டெஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இதுபடி தான் வந்து படிக்க போகிறீங்க. டைம் டேபிள் ஏன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த டைம் டேபிள் படி அன்னன்னைக்கு அந்தந்த லெசன்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி இப்போ பேப்பர் 2க்கு வந்து பார்க்கலாம். பேப்பர் 2வில் நீங்கள் சோசியல் சயின்ஸ் மேஜராக இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான மெட்டீரியல்ஸ் அதே தான். சில டாபிக்ஸ் வந்து நம்ம 11th and 12th cover ஆகும். ஓகேங்களா? இப்போ தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6th 10th standard வரும் எல்வைஸாக line by line questions, book back questions, video எல்லாமே கொடுத்துருவோம். இங்கிலீஷுக்கும் அதே மாதிரி தான் 6th 10th standard வரையும் புக் பேக் கொஸ்டின், கிராமரு எல்லாமே கொடுத்துருவோம். சைக்காலஜியும் உங்களுக்கான 11 யூனிட்லேருந்து 1000+ கொஸ்டின்ஸ் வந்து நம்ம எடுத்து கொடுத்துருவோம். அதே மாதிரி சோசியல் சயின்ஸுன்னும் போது உங்களுக்கு 6th 12th standard வரையும் உங்கள் மேஜரில் 12th standard வரையுமே வந்து எல்லா questions line by line questions, box questions, book back questions முக்கியமானது எல்லாமே வந்து உங்களுக்கு சோசியல் சயின்ஸில் வந்து ஆட் ஆயிரும். ஓகேங்களா? இது சோசியல் சயின்ஸ் மேஜர் பேப்பர் 2க்கு வந்து படிக்கிறவங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2க்கு தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, சயின்ஸ்னால் சயின்ஸு எல்லாமே வந்து சேமாக தான் இருக்கும். சோசியல்னால் சோசியல் எல்லாமே சேமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் சோசியல் மேஜர்னால் சயின்ஸ் படிக்க தேவை கிடையாது, மேக்ஸ் படிக்க தேவை கிடையாது. அதனால் சோசியல் வந்து உங்களுக்கு 12th கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் 6th to 12th standard வரையுமே உங்களுக்கு முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து எடுத்து கொடுத்துருவோம். அதாவது இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க 10th வரையுமா சோசியல், 10th வரையும் கிடையாது, 12th வரையும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான டோட்டல் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் 15 டெஸ்ட்டு தான். அதே மாதிரி 10 சைக்காலஜி டெஸ்ட்டு வச்சுருவோம். சைக்காலஜி வந்து 1000 கொஸ்டின்ஸு. ஸோ உங்களுக்கு இந்த வீக் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2250 டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து எழுதிருவீங்க. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா சோசியல் மேஜர். உங்களுக்கான டைம் டேபிள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் எப்படி படிக்கணும், என்னென்ன படிக்கணும் அப்படின்றத பிரித்து கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கான ஃபஸ்ட்டு வீக் டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி தான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா Maths with science major. So உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் சேம் அதான். தமிழ் 6th to 10th standard வரையும் line by line question, English 6th to 10th standard வரையும் டேர்ம் வைஸாக line by line question, book back question, grammar portion எல்லாமே. மேக்ஸும் 6th 10th standard வரையும் எல்லா சம்ஸுமே வந்து கொடுத்துருவோம். ஒவ்வொரு கணக்கும் அதுக்கான விளக்கம் வந்து கொடுத்துருவோம். எடுத்துக்காட்டு கணக்கு, பயிற்சி கணக்கு ரெண்டுமே வந்து கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய தியரி, அதாவது பேராகிராஃபாக கொடுத்துருப்பாங்க. அதனுடைய டெஃபினேஷன்ஸ் மாதிரி மேக்ஸில் வந்து நிறையா வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு தனியாக வந்து கொடுத்துருவோம். ப்ளஸ் புக் பேக் கொஸ்டினும் வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ மேக்ஸுக்கான எக்ஸ்பிளைன் வீடியோவும் வந்து கொடுத்துருவோம். சைக்காலஜி பொறுத்தளவுக்கு சேம் உங்களுக்கும் வந்து சைக்காலஜி கொஸ்டின்ஸு. அதே மாதிரி சயின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸும் 6th 10th standard வரையும் line by line questions, முக்கியமான box question, book back question எல்லாமே கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் 15 டெஸ்ட்டு, 11 சைக்காலஜி டெஸ்ட் வந்து வந்துடுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் நீங்கள் திருப்பி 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 டவுட்டு கேட்குறீங்க. ஸோ நாங்கள் வந்து படிக்கிறதுக்கான லெசன்ஸ் கொடுக்கும்போதே தெரிஞ்சிருக்கும் இது தமிழ் மீடியத்துக்கான பேட்ச். ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் மீடியம் கிடையாது, எல்லா மெட்டீரியல்ஸுமே எக்ஸ்பர்ட் இங்கிலீஷை தவிர எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ தமிழ் மேஜர், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்காண்டி தான் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க இன்னைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ பேட்ச் வந்து பெய்டு பேட்ச்சு, அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1500. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 70 நாள் பேட்ச் இது நமக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த 70 நாள் பேட்ச்சு, இந்த 70 நாளில் கிட்டத்தட்ட வந்து நம்ம 60 நாளில் எல்லா போர்ஷன்ஸுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? எல்லா போர்ஷன்ஸுமே வந்து டைம் டேபிள் வைஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். பேலன்ஸ் இருக்க இந்த 10 நாள் பார்த்தீங்கன்னா ரிவிஷன். ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் டெஸ்ட் வந்து நடக்கும். அப்போ எக்ஸாமுக்கு நவம்பர் 15னா எக்ஸாமுக்கு முன்னாடி 5 நாளைக்கு முன்னாடியே ரிவிஷன் டெஸ்ட் வந்து 4-5 டெஸ்ட்டு வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. எக்ஸாமுக்கும் நீங்கள் ரிவிஷன் டெஸ்ட் எழுதின பின்னாடியும் பார்த்தீங்கன்னா கேப்பு வந்து 5 நாள் இருக்குது. இந்த 5 நாள் வந்து நீங்கள் மைல்டாக ரிவிஷன் பண்ணிக்கிட்டால் போதும். ஏன்னா எக்ஸாமுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து முடிச்சிருவீங்களா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. எக்ஸாமுக்கு 5 நாளைக்கு முன்னாடியே ரிவிஷன் டெஸ்ட் வரையும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட போகிறோம். ஓகேங்களா? ஸோ எக்ஸாமுக்கு 5 நாள் முன்னாடி. ஸோ அப்போ 5 நாள் வந்து ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கான டைம் இருக்குது. யாரும் எதுக்கும் பயப்பட வேணாம். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா பெய்டு பேட்ச் 1500 ரூபா. ஸோ அமௌண்ட் வந்து எப்படி பே பண்ணுறது அப்படின்னு லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து time table. So time table வந்து பார்க்குறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் டெஸ்ட் வந்து 4 ரிவிஷன் டெஸ்ட்டு கடைசியில் வந்துடுது பாருங்கள். First revision, second revision, third revision, fourth revision, fifth revision, 5 revision test. என்றைக்கு முடியுது 5 ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னா உங்களுக்கு வந்து நவம்பர் 9ஆம் தேதியோட முடிஞ்சிருது. அப்போ எவ்வளோ நாள், நீ 5னா 6 நாள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் பயப்பட தேவையில்ல, ரிலாக்ஸாக இருந்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஜிபே நம்பர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர், இந்த நம்பருக்கு வந்து பே பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்ப வேண்டிய நம்பர் இந்த நம்பர் 7871 அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். 7871ன்ற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. 902525 நம்பருக்கு ஜிபே பண்ணுங்கள். அல்லது இந்த நம்பர் ஒர்க் ஆகலைன்னா 8508997688க்கு வந்து ஜிபே பண்ணுங்கள். அமௌண்ட் வந்து 1500. ஓகேங்களா? ஸோ இன்னைக்குள்ளே பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து டவுட்ஸ் எல்லோரும் கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டவுட் வந்து கேட்குறவங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து டவுட்டு கேட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா சொன்னதே திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ டைம் டேபிள் இதாங்க. இது டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் இருக்குது, டைம் டேபிளுக்குரிய பிடிஎஃப் இருக்குது. நீங்கள் எந்த மேஜரும் மேக்ஸ்னால் உங்களுக்கான பிடிஎஃப் செக் பண்ணிக்கோங்க. சோசியல்னால் உங்களுக்கான பிடிஎஃப் செக் பண்ணிக்கோங்க. பேப்பர் 1 வந்து எழுதுறீங்கன்னா உங்களுக்கான பிடிஎஃப் டைம் டேபிள் எல்லாமே செக் பண்ணிவிட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. லேட் ஆக்காதீங்க, இன்னைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.